அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை இரவு தூங்கும் முன் நீங்கள் செய்ய வேண்டிய, அதாவது ஆஷாட நவராத்திரியின் நான்காம் நாள் இரவு நீங்கள் செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரீகம் விடிந்தால் பஞ்சமி. இந்த தாந்திரிகத்தை செய்துட்டு பஞ்சமி வழிபாடு செஞ்சு பாருங்க. வாராகி தேவியின் அருளால உங்க வாழ்க்கையில கண்டிப்பா சுபிக்ஷம் உண்டாகும். நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். இன்று ஒரு சகோதரி ஆதரவற்றவர்களுக்கு இருக்கை, அதாவது நாற்காலி வாங்கி கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்று அதை நாம் வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த சகோதரிக்கு எனது அன்பு வணக்கங்களையும் நன்றிகளையும் நான் சேனல் மூலமாக பதிவு செய்கிறேன். நீங்களும் ஆதரவற்றவர்களுக்கு ஏதேனும் உதவி செய்ய விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவி வழிபாடு ஆஷாட பஞ்சமியில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஆஷாட பஞ்சமியில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தனித்தனி பதிவுகள், நீங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தனித்தனியாக பதிவு செய்கிறேன். இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி கை கால்லாம் நல்லா அலம்பி முகம் அலம்பிக்கோங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்தே செய்யலாம். தாம்பத்திய வாழ்க்கையில் இருப்பீங்க அப்படின்னா செய்யக்கூடாது. மாதவிலக்கா இருந்தீங்க அப்படின்னா செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, இந்த சேர் தான் இன்னைக்கு வந்து நம்ம ஆதரவற்றவர்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். தர்பை புல் அல்லது அருகம்புல் அல்லது துளசி இலை அல்லது வில்வ இலை அல்லது அரச இலை. இப்ப நான் சொன்ன இந்த பொருட்கள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை பச்சை அல்லது மஞ்சள் அல்லது சிகப்பு நிற துணியில முதல்ல வைக்கணும். வைக்கும்போது உங்களுடைய தேவைகள் என்ன, உங்களுடைய கோரிக்கைகள் என்ன, உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன மனதார வேண்டிட்டு வச்சு நல்லா டைட்டா கட்டி உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. மறுநாள் காலை அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. குளிக்கும் நீர்ல போட்டு குளிச்சுட்டு அதன் பிறகும் அப்புறப்படுத்தலாம். அப்படியே அப்புறப்படுத்துறதா இருந்தாலும் நீங்க அப்புறப்படுத்திக்கலாம். ஆஷாட பஞ்சமியில செய்ய வேண்டிய இன்னொரு சிறப்பு குளியல் தாந்திரிக பரிகாரம் நம்ம சேனல்ல வர இருக்கு. இந்த ஆசாட பஞ்சமியை தவற விடாதீங்க. கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக விளங்கும் வாராகி தேவி வழிபடுவதற்கு மிக உகந்த நாள் இந்த ஆஷாட நவராத்திரி. ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டியதை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இப்ப நான் சொன்ன பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் சேனலை முதன் முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.